ஒருவனை என்னிடத்தில் நான் இழுத்து கொள்ளாவிட்டால் ஒருவன் என்னிடத்தில் தானாய் வரமாட்டான் என்று கூறின ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களை பார்த்தால் இயேசு கிறிஸ்துவின் சீடராகிய பிலிப்பு இயேசுவால் அழைக்கப்பட்டவர். தன்னுடைய அழைப்பின் போது அவரது நண்பரான பர்த்தலோமேயுவையும் உடன் அழைத்து வந்திருந்தார். ஒருமுறை தன் தந்தை அடக்கம் செய்துவிட்டு வர விடை தர வேண்டும் என கேட்டபோது இயேசு அதற்கு இடம் தரவில்லை என அறிகின்றோம். எனினும் விசுவாசத்தில் உறுதியாக அவரை பின்பற்றி சென்றார். இயேசு கிறிஸ்துவும் அவரது சீடர்களும் உணவு தயாரிக்கும் பொறுப்பு பிலிப்புக்கு கொடுத்திருந்தனர். அதை விதமாக செய்து வந்தார் என்று கூறப்படுகின்றது. ஒரு நாள் இரவு வேளை, அது உணவு வேளையாய் இருந்தது. பிலிப்பு இயேசுவிடம் ஒரு கேள்வியை கேட்டார். ஆண்டவரே, பிதாவை எங்களுக்கு காட்டும், அது போதும். இயேசுவோ, பிலிப்புவே, இவ்வளவு காலம் என்னோடு நீ இருந்தும் என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை கண்டவன் பிதாவை கண்டான் என்றார். பிலிப் அவ்வுண்மைகளை அறிந்து கொண்டார். அப்போஸ்தலர் பிலிப்புவும் மற்ற சீடர்களைப் போலவே நற்செய்தி அறிவிக்க உலகின் பிற பாகங்களுக்கும் சென்றார். எருசலேமிலிருந்து காசா ஊருக்கு போகும் பாதையில் ஓர் அன்னகனை சந்தித்து அவருக்கு கிறிஸ்துவை குறித்து அறிவித்து ஞானஸ்நானமும் கொடுத்தார். பிலிப்பு இறுதியாக பிரிஜியா நாட்டிலுள்ள ஹியராபோலஸ் என்ற பட்டணத்தில் பணி செய்தார் என்று கருதப்படுகிறது. இந்நகரத்தார் சர்ப்பத்தை கடவுளாக வழிபட்டு கொண்டு வந்திருந்தனர். எனவே அவைகளை சுத்தப்படுத்தி கிறிஸ்துவின் சுத்த சுவிசேஷத்தை, நற்செய்தியை அறிவித்தார். எதிர்ப்புகள் அதிகமானதால் ஆலய பூசாரிகள் இவர் மேல் பொறாமை கொண்டு ஒரு சிலுவை மரத்தில் கட்டி வைத்து பின் அவரை கல்லால் எறிந்து கொன்றார்கள். இரத்த சாட்சியான அவர் இன்றும் நமக்கு வழியா வழிகாட்டியாக இருந்து வருகிறார். அன்பரே, நம்மில் இயேசு கிறிஸ்துவை பிறர் பார்க்க முடியுமா? உங்களை பார்த்தால் இதுதான் தலையங்கம். இயேசுவின் அன்பு கீடாய் என்னை காணிக்கை ஈந்திடுவேன், என்னை முற்றிலும் உமக்கு அளிக்கிறேன் என்று சந்தியாகு ஊழியர் பாடி வைத்துள்ளார். ஆண்டவரே, என்னை பார்க்கிறவர்கள் உம்மை கண்டுகொள்ள என்னை உம் கைகளில் தத்தம் செய்கிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.